பணம் என்ற ஒன்று உங்களுக்கு நான் விதிக்காத ஒன்று. குணம் உங்களுக்காக நான் விதித்திருக்கின்றேன். மனதில் குணம் இருக்க வேண்டுமா? மனதில் பணம் இருக்க வேண்டுமா? மனம் படைக்கப்பட்டது மனதிற்கு உரிய அந்த குணத்திற்காகவா பணத்திற்காகவா? பணம் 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 இருக்கிற வரைக்கும் நான் ஏற்கனவே இறந்து விட்டேன். இனி நான் சாப்பிடும் போதெல்லாம் பணம் தான் எனக்கு. அதிகமாக சாப்பிட வேண்டாம், பணம் செலவாயிரும். அதிகமாக வாங்கிட வேண்டாம், பணம் செலவாயிரும். உங்களுடைய மனதில் பணம் என்ற ஒன்று இருக்கும் வரையில் நான் பிணம் என்பதை அறிய வேண்டும். பணம் தான் வாயத்திருக்கும் பணத்துக்கு. நிச்சயமாக நாம் இதை பழமொழியாக கொண்டிருக்கின்றோம். பணம்னா பிணமும் வாய்த்திருக்கும் என்ற அந்த பழமொழியை நாம் கொண்டிருக்கின்றோம். உண்மை சத்தியம். எப்ப பணம்னு ஒன்று இருக்குதோ நீ போனோம், உனக்கு கொடுத்தா தான் கொடுக்காட்டாலும் ஒன்று தான். குணம். பணம் வேண்டுமென்றால் குணத்தை நான் தரைமட்டமாக ஆக்கிவிட வேண்டும். குணக்கேடுகளில் நான் ஆகிவிட வேண்டும். பணம் நிறைய கிடைக்கும். குணம் வேண்டுமென்றால் பணம் உங்களை தேடி வரும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இறைவனிடம் இருக்கிறது. அந்த குணத்திற்கு நான் உங்களை விரும்புகின்றேன். உங்களை பணத்தை வச்சு நான் உங்களை விரும்புகிறேன். உண்மையா இல்லையா? மனிதனுக்கு மனிதன் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கும்போது அவங்களுடைய குணத்தின் காரணமாகத்தான். இறக்கப்படுற ஒருத்தருக்கு நாம் அவங்களுக்கு உதவி செய்கிறோம். நீ எனக்கு வேலை செய், நான் உனக்கு பணம் தர்றேன், அதை வச்சு நீ வாழணும்னு சொல்ல மாட்டோம். அந்த இரக்கம் ஏற்படுத்துவதற்கு காரணமே அவர்களுடைய பணிவு, அவர்களுடைய அடக்கம். தேவை இருந்த போதிலும் மற்றவங்கள்கிட்ட கேட்காத அந்த ஒரு குணம், தன்னுடைய கண்ணியத்தை இழந்துடக்கூடாதுங்கிற அந்த குணம், தன்னுடைய மரியாதையை பேணி பாதுகாத்துக்கூடிய அந்த குணம், இவற்றையெல்லாம் அறியும் பொழுது வாரி கொடுக்க வேண்டும் என்று மனதில் தோன்றும். இந்த அடக்கத்தையும் பணிவையும் மற்ற மனிதர்களை துன்புறுத்தக்கூடாது என்ற அந்த எண்ணமும், ஒருத்தரை கேட்டுட்டா ஃப்ரெண்ட்ஷிப்பே போயிடும். உதவி கேட்டுட்டா, பணம் கேட்டுட்டா எதிரியாகவே ஆயிடுவாங்க ஃப்ரெண்டு கூட. இப்படிப்பட்ட நட்புறவுகள் வேண்டாம். இறைவனிடம் நீங்கள் நெருக்கமாகுங்கள். அவனுடைய நட்பு உங்களுக்கு அவசியம். அவன் உங்களுடைய நட்பை, உங்களுடைய நன்றியை எதிர்பார்க்கின்றான். அவ்வளவுதான். உங்களுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பொக்கிஷங்கள், வாழ்க்கைக்கு ஒட்டுமொத்தமான பொக்கிஷங்கள், சொர்க்க வாழ்க்கைக்கான பொக்கிஷங்கள் உங்களுடைய மனதில் இறைவன் உள்ளத்திலிருந்து அறிவிக்கின்றான். அவற்றுக்கு வானங்கள் செவிசாய்க்கின்றன. ஆனால் உங்களுடைய மனம் செவிசாய்ப்பதில்லை. உங்களுடைய மனம் செவிசாய்ப்பதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் எப்பொழுது ஏற்றுக்கொள்வது என்று காத்திருக்கிறான் இறைவன் உங்களுக்கு சமீபமாக இருந்தது.
அவன் சொல்வதை கேளுங்கள், அதில் உள்ளதை நீங்கள் பின்பற்றுங்கள். பின்பற்றுவது என்பது விருப்பத்தோடு பொறுமையை மேற்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். உங்களுக்காக கொடுக்கப்பட்டக்கூடிய இந்த வாழ்க்கையை பற்றி நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். என் இறைவனே, இதில் எந்த தீமையும் வந்துவிட வேண்டாம், எந்த நெருக்கடியும் வந்துவிட வேண்டாம் என்று உங்களுடைய இறைவனிடம் கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய உள்ளத்தினுடைய ஒரு அணுவத்தினை அசைவுகளையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு சின்ன அசைவு அவனுக்கு ஏற்புடைய வகையில் முழுமையாக நீங்கள் களை எடுக்கப்பட்ட நிலையில், தூர்வாரப்பட்ட நிலையில் அந்த சுகமான செய்தியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த நிலையிலேயே இறைவன் உங்களுக்காக நன்மைகளை கொண்டு வருகின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பல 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 நம்முடைய ஒவ்வொருடைய மனதிலும் நிகழ்ந்திருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், என்னுடைய சேவையின் காரணமாக, வேலையின் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், பணம் சம்பாதிப்பதன் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று. இந்த பெருமை வரும்பொழுது அந்த பணத்தின் காரணமாக உங்களுக்கான நோய்கள், கஷ்டங்கள் அவ்வளவும் உங்களுடைய சுகமான வாழ்க்கைக்கு பதிலாக உங்களுடைய கேடான வாழ்க்கைக்கு அவை அனைத்தும் செலவாகும், விரயமாகும். உங்களுடைய தேவைகளுக்கு மட்டும் உங்களுடைய பணம் உபயோகமாகுமானால் உங்களுக்கு எந்த நெருக்கடியும் இருக்காது. அக்கிரமமான மெடிசன் தேவைகள் தானே சிக்கிக்கொண்டு பிறகு மற்றவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து பிறகு அதிலிருந்து துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற அந்த தண்டனைக்குரிய பாகங்கள், இவற்றுக்காக மட்டும்தான் உங்களுடைய பணம் செலவாகிக் கொண்டிருக்கின்றது. உணவுக்காக கொஞ்சம்தான். எந்த துன்பமும் எந்த கஷ்டமும் எனக்கு இல்லைன்னு சொல்லும் போது பணம் முக்கியம் கிடையாது. துன்பங்களிலிருந்தும் கஷ்டங்கள்லேருந்தும் விடுதலை பெறத்துக்காகத்தான் பணம் தேவை. உங்களுடைய உணவுக்காக பணம் தேவையில்லை. இறைவன் கொடுத்து கொண்டிருப்பது உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு தரல, உங்களுக்காக அவன் நிரப்பமாக இறக்கிக் கொண்டிருக்கின்றான், விசாலமாக அமைத்திருக்கின்றான். உங்களுடைய மனமானது இறைவனுடைய வாக்குகளோடு கலக்கும் பொழுது என் மனம் வானங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றன, இந்த பூமியின் ஒட்டிய கலைகளோடு இயங்கவில்லை. அங்கிருந்து எனக்காக பூமியில் விளையக்கூடியது எனக்கு நன்மையானது. இந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கை இன்றிலிருந்து மாற வேண்டும். பணம்ங்கிற ஒரு அசிங்கம் மனசுல வர வேண்டாம். குணக்கேடுங்கிற இந்த அசிங்கம் களையெடுக்கப்பட வேண்டும். அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு ஒரு தேவையை கேட்கக்கூடிய அந்த குணக்கேடு வேண்டாம். அனைத்து தேவைகளும் இறுதியாக உன்னிடமே மீறுகின்றன. கடைசியில் உன்னை விட்டா கதி கிடையாதுங்கிற அந்த சூழ்நிலைக்கு வருவோமே, அந்த சூழ்நிலையை ஆரம்ப முதலாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள் உள்ளட்சத்தோடு. அதில் உள்ளவற்றை சிந்திக்கும் பொழுது இந்த உள்ளட்சம் ஏற்படும். எத்தனை நாள் ஒன்றத்தை போய் கேட்போம், ஒரு நாள் துரத்தி விட்டுருவாங்க, இல்லை வீட்டில் இருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. இதை விட மானக்கேடு கிடையாது. ஒரு நாள் நிகழும். அன்னைக்கு நீங்கள் கடவுளேன்னு திரும்புவீங்க. இறைவன் கூறுகின்றான், ஆரம்ப தினத்திலிருந்தே இந்த வகையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள், உள்ளட்சம் கொள்ளுங்கள். மனிதர்களை நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையின் மீது உள்ளட்சம் கொள்ளுங்கள். நீங்கள் பயபக்தியுடையவராக ஆகும் பொழுது உங்களுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய கலை தூர்வாரப்பட்டு விட்டது. இறைவன் உங்களுக்காக அனுமதித்துள்ள அந்த வாழ்க்கை மலர ஆரம்பிக்கிறது.